திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 96வது திருப்பதிகம். தலம் திரு அன்னியூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மன்னியூரிறை சென்னியார்பிறை அன்னி ஊரமர் மன்னு சோதியே. பழகும் தொண்டர்வம் அழகன் அன்னியூர் குழகன் சேவடி தொழுது வாழ்மினே. நீதி பேணுவீர் ஆதி அன்னியூர் சோதி நாமமே ஓதி உய்மினே. பத்தராயினீர் அத்தர் அன்னியூர் சித்தர் தாழ் தொழ முத்தராவரே. நிறைவு வேண்டுவீர் அரவன் அன்னியூர் மறையுளான் கழல் குர மறையுளான் கழற்கு உறவு செய்மினே. இன்பம் வேண்டுவீர் அன்பன் அன்னியூர் நன்பொன் என்னுமின் உம்பராகவே. அந்த நாளர்தம் தந்தை அன்னியூர் எந்த ஏயென பந்தம் நீங்குமே. தூர்த்தனை செற்ற தீர்த்தன் அன்னியூர் ஆத்தமாவடைந்து ஆத்தம் ஆவடைந்து ஏத்தி வாழ்மினே. இருவர் நாடிய அரவன் அன்னியூர் பரவுவார் விண்ணுக்கு ஒருவராவரே. குண்டர் தேரருக்கு அண்டன் அன்னியூர் தொண்டுளார்வினை விண்டு போகுமே. பூந்தராய் பந்தன் ஆய்ந்த பாடலால் வேந்தன் அன்னியூர் சேர்ந்து வாழ்மினே. பூந்தராய் பந்தன் ஆய்ந்த பாடலால் வேந்தன் அன்னியூர் சேர்ந்து வாழ்மினே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பிருகநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு லிகுசாரண்யேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.